நண்பா. காலை வேலை, காலையிலே கிளம்பியாச்சு நண்பா வேலைக்கு. அடிக்கிற குளிரில் அப்படியே கிளம்பிட்டேன்னு வச்சுங்களேன். ஓகே நண்பா, இன்றைக்கி என்ன பார்க்க போனால் வீடியோவில் கொஞ்சம் தட்டு கொஞ்சம் இருக்கு நண்பா. இதுக்கு முன்னாடி வந்து பேலர் ஓட்டுனது பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் பேலர்லேருந்து ரோல் சுற்றி அதை ரோல் கட்டி ஏற்றுனது பார்த்துருப்போம். இப்போ வந்து தட்டு ஏற்றுறது பார்க்கலாம் நண்பா. காலையிலே கிளம்பியாச்சுங்க. ஏன்னா வெயில் வர்றதுக்கு முன்னாடியே எடுத்துடலாம் அப்படின்ட்டு. நல்லா கூலிங்காகவும் இருந்துச்சு. ஸோ அதனால் அப்படியே வந்தாச்சுங்க. என்ன வண்டி காலைல குளிர் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அப்படியே வந்தாச்சுங்க. என்ன பண்ணுறது, வந்து தானே ஆகணும் அப்படின்ட்டு அப்படியே வந்தாச்சுங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன குளிரில் அப்படியே வண்டியில் நடுங்கிட்டே வந்தேங்க. வரும்போது செம்ம குளிர். இது லைட் வெயிட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்ட முடியல நண்பா. இது பவர் ஸ்டேரிங் ஓட்டிகிட்டு இருந்து ஒரு 10 நாளாக ஓட்டணுமா. இப்போ வந்து இது வந்து ஆர்டினரி ஸ்டேரிங்காக. ஸோ அது ஆர்டினரி ஸ்டேரிங் போது ரொம்ப டைட்டாக இருக்குது ஸ்டேரிங் வேறு, திருப்பவே முடியல நண்பா. குளிரும் வேறு, ஒரு சைடு குளிர், ஒரு சைடு திருப்ப முடியல. அப்படியே வந்தாச்சு நண்பா. ரோடு ஓட்டணும் அப்படின்னா திரும்பிக்குது. பேக் வெயிட் இருந்தால் ஃப்ரண்ட்டு லைட்டாக மேலே தூக்கிட்டு இருக்குமா, அப்படியே திரும்பிடும். இது சும்மா நார்மல் வெயிட்டு தான் நண்பா. அது வண்டி வெயிட்டு மட்டுமே திரும்ப மாட்டேங்குது நண்பா. அப்படியே ஓட்டிகிட்டு வந்தாச்சுங்க. வந்து அப்படியே தட்டு ஏற்றிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா குறுக்க போடணும். பாடிக்கு மேலே பண்ணதுக்கப்புறம் குறுக்க நெட்டு போட்டு மறுபடியும் குறுக்க போட்டு நெட்டு போட்டு ஓரளவுக்கு லோடு ஆனதுக்கப்புறம் கயிற்றை போட்டு கட்டிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒன்றும் அந்தளவுக்கு கஷ்டம்லாம் கிடையாது, சிம்பிளான ஒர்க்கு தான். என்ன வெயில் வந்ததுன்னா தட்டு மூலம் வந்ததுன்னா கொஞ்சம் இதாக இருக்கும், அவ்வளோதான். வேறெலாம் ஒன்றும் இல்லை நண்பா. ஏன் இது ஆளுங்களாம் டெய்லி 1000 ரூபா கேட்குறாங்க. அதான் சரி ஓன் நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நண்பா. சொந்த தொழிலும் பார்க்கணும், வேலைக்கும் போகணும், அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயும் இருப்பாங்க நிறைய பேர். சொந்த தொழில் தான் நம்ம எப்பயுமே பெஸ்ட்டு வேலைக்கு போகிறத விட. டைமுக்கு போகணும், டைமுக்கு வரணும், லீவு அது கேட்கணும், அப்படி இப்படின்ட்டு நிறைய கான்செப்ட் இருக்குது. சொந்த தொழிலாம் நம்ம ஜாலியாகவும் இருக்கலாம், வேலையும் செய்யலாம், ரெஸ்ட் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி அதில் நிறையா வித்தியாசமான கேரக்டர் இருக்குதுன்னு வச்சுங்களேன். என்னை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது நாளைக்கு இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை நாளைக்கு செய்யலாம், இன்றைக்கி வேறு இடத்துக்கு போகிற மாதிரி இருந்தால் போகலாம். அது வந்து அப்படி கிடையாது இல்லையா? நான் சொல்கிறது கரெக்டு தான் நண்பா. கரெக்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா இவங்களுக்கு எது விருப்பமோ, எதுனா பெஸ்ட்டு, பிஸ்னஸ் தான் பெஸ்ட்டு, இல்லைன்னா வேலைக்கு போகிறது தான் பெஸ்ட்டு அப்படிங்கிறதுல எது என்னன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா.
ஓகே நண்பா, thank you நண்பா. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா.